ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள் சார்.
வணக்கம் சார். நம்ம குட் பேட் அக்லி எப்போ டீசர் வருது, எப்போ ரிலீஸ் ஆகுது, அஜித்துக்கு அடுத்த படம் என்ன, யார் டைரக்டரு, இது கொஞ்சம் சொல்லுங்க தலைவா.
சார், குட் பேட் அக்லி படத்துடைய டீசர் வந்து பிப்ரவரி 28 ரிலீஸ் ஆகுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு உண்டான ப்ரோமோவும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்ன ஒன்றா முக்கியமான விஷயம் என்னன்னா, அஜித் முகத்தையே காட்டாம ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு செகண்ட் கூட திரும்பி பார்த்துட்டு அஜித் ஃபேஸ் காட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா அதை கூட பிளர் பண்ணிட்டு அப்படியே வந்து டீசர் ஃப்ரம் February 28 அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாங்க. முடிஞ்சு போயிடுச்சு. படம் வந்து ஏப்ரல் 10 கன்ஃபார்ம், அதுவும் ரிலீஸ் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. இந்த தடவை என்ன பண்ணாலும் நாங்கள் மிஸ்ஸே ஆக மாட்டோம், டேட்டை சொன்ன டேட்டை நாங்கள் மாற்றவே மாட்டோம் தெளிவாக இருக்காங்க. அதனால மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஏப்ரல் 9ஆம் தேதி நைட்டே வந்து பெய்ட் ப்ரீமியர் போடுறதுக்கும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இல்லை. ஏன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் புஷ்பா 2 எடுத்தவங்க. ஸோ அவங்க வந்து ஆல்ரெடி புஷ்பா 2 திரைப்படத்துக்கு அதை மாதிரி தான் போட்டாங்க. ஸோ அதனால இந்த படத்துக்கும் அதிகமாக போடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்டீங்க, அஜித் அவர்கள் குட் பேட் அக்லி அப்புறம் என்ன பண்ண போறாரு, படமே பண்ணாரா, எந்த விதமான அப்டேட்டும் இல்லாமல் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விப்படுறாங்க, கேள்விகளை வந்து கேட்கறாங்க. அவர் வந்து இப்போ சமீபத்தில் இந்த ஸ்பெயின் போர்ச்சுகல் நடக்கிற அந்த ரேஸ்ல கலந்துட்டு இருக்காரு. அது கலந்து முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச வந்து படங்களுக்கு கண்டிப்பா வரதான் போறாரு, கண்டிப்பா வராம இருக்க போறது இல்லை. ஏன்னா அஜித்குமாருடைய பயணமே வந்து சினிமா பயணம் தான். அவருடைய ஆம்பிஷன் தான் வந்து ரேஸே தவிர அவருடைய வேலை வந்து சினிமா. ஸோ கண்டிப்பா படம் பண்ண தான் போறாரு. எனக்கு தெரிஞ்சது அடுத்தது வந்து அநேகமா வந்து இவர் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய சார். மகாராஜா படத்தை இயக்குனர் நிதின்றவர் தான் வந்து படத்தை எடுக்க போவதா ஒரு செய்தி சார். கார்த்திக் சுப்புராஜ் எடுக்க போறார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கார்த்திக் சுப்புராஜ் எனக்கு விடாமுயற்சி படம் பார்க்க வந்தாரு. உடனே படம் பார்க்க வந்த உடனே உடனே கார்த்திக் சுப்புராஜ் படத்தை எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி கிளப்பிட்டாங்க. இந்த பக்கம் அஸ்வத் மாரிமுத்து டிராகன் படத்தோட டைரக்டர் எடுக்க போறதா ஒரு பக்கம் கிளப்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மணிரத்னம் எடுக்க போறதா கிளப்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிறுத்தை சிவாவே திரும்ப ஒரு படம் பண்ண போறதா கிளப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் அவர் எந்த விதமான படத்துலையும் கமிட்மெண்ட் பண்ணவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு மகாராஜா படத்துடைய இயக்குனர் படத்துல நடிக்கிறதுக்கு 99% அதிக வாய்ப்புகள் அவருடைய இயக்கத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் எனக்கு வந்த செய்தி.
ஓகே சார், ஒரு நடிகருங்கிறவன் வந்து ஒரு 100 கோடி ரூபா வாங்குறோம், அந்த பொறுப்பு வேணும்ல அந்த படத்துக்கு முழு. ஏன்னா நீ தான் முதலீடு, அந்த கதையை கேட்க வேண்டியது நீ, அந்த கதைக்கு நீ முழுக்க முழுக்க அந்த படத்தை வந்து நீ வந்து சக்ஸஸ் ஆகுங்கிறது உன்னோட கேளை. ஆனால் ஒரு பொறுப்பு இல்லாமல் அந்த படத்தை வந்து ஒரு இங்கிலீஷ் கேசட்டை கொடுத்து இதை எடுங்கன்னு சொல்லி அது ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கு முழு பொறுப்பு அஜித்துக்கா?
இல்லை சார், ஒரு படத்தோடைய வெற்றி வந்து யாரை சார்னா முதல் பொறுப்பு வந்து கதாநாயகனை வைத்து தான் இங்கே எல்லாருமே நடிகர்கள் வந்து அதாவது ரசிகர்கள் படம் பார்க்க வராங்க. கதாநாயகன் தான் அடுத்தது தான் படத்தோட இயக்குனர், ப்ரொடக்ஷன் வேல்யூ, மியூசிக் டைரக்டர், மற்ற லொட்டு லோசு எல்லாமே அடுத்தது தான் இங்கே. ஏன்னா ஒரு டைம்ல வந்து அஜித் அவர்கள் பண்ணாத ஸ்கிரிப்டே கிடையாது. உங்க எல்லாருமே தெரியும், வித்தியாச வித்தியாசமான ஸ்கிரிப்ட் எல்லாம் படம் பண்ணுவார். வரலாறு மாதிரி ஒரு படம் பண்ணுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம வேற ஒரு அட்டகாசம் மாதிரி ஒரு கமர்ஷியல் படத்தை கொடுப்பாரு. திரும்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா உடனே வந்து வேற திடீர்னு பார்த்தீங்கன்னா மங்காத்தா மாதிரி படத்தை கொடுப்பாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வேற விதமான கதை சொல்ல படம் கொடுப்பாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீரம் படம் கொடுப்பாரு, விசுவாசம் கொடுப்பாரு, நடுவில் பார்த்தீங்கன்னா விவேகம் கொடுப்பாரு, வலிமை கொடுப்பாரு. இந்த மாதிரிலாம் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேரக்டர்ல படம் பண்ணவர் தான். என்ன ஆசையோ என்னன்னு தெரியல, ஒரு வேளை அந்த படம் அவருக்கு பிடிச்சி போயிட்டு மகிழ் திருமேனியோட கால் ஷீட் இருக்கு, லைக்காவுடைய பேனர் இருக்கு, இந்த படம் எனக்கு பண்ணணும்னு ஆசையா இருக்கு, பண்ண முடியுமான்னு கேட்டிருப்பாங்க. பண்ணலாம் சார் சொல்லியிருப்பாங்க. அதனால பண்ண விளைவு தான் இது.
அதான் அப்போ அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டு தான் அங்கே.
ஒன்றையும் இல்லை சார், இப்போ ஜட்ஜ்மெண்ட்டு ஒன்றும் கிடையாது சார். இப்போ வந்து படம் வந்து நம்ம இந்த படத்தை வந்து நம்ம லாபத்துக்காக எடுத்தோம், இந்த படம் வந்து இவரை வச்சு எடுத்தா நமக்கு கோடிக்கணக்கான லாபம் கிடைக்கும் அந்த அர்த்தத்துல எடுத்திருந்தாங்கன்னா உண்மையிலேயே அஜித் பண்ண விஷயம் தப்பா கூட இருந்திருக்கலாம். எனக்கு இந்த படம் உங்க பேனர் நான் கால் ஷீட் எனக்கு இந்த படத்தை பண்ணி தர முடியுமான்னு கேட்போம். ஓகே சார் பண்ணலாம் சார், பெருசாக எனக்கு வரலாம் கூட பரவாயில்ல சார். இப்போ ஒன்றும் அந்த படம் வந்து லாஸ் கிடையாது, படம் ரீதியாக விமர்சனம் தானே பண்ணியிருக்காங்களே தவிர, பட் அவங்களுடைய இதுக்கு வந்து அவங்க போட்ட பணத்துக்கும் அவங்க வந்ததுக்கும் அந்த படம் வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் தான். லைக்கா நிறுவனத்துக்கு அந்த படம் ப்ராஃபிட் தான். பட் வாங்கினவங்களுக்கு வேணா சிறிய தொகை லாஸாக இருக்கலாம். இப்போ வாங்கி வெளியிட்டவர்களுக்கு வேணா தமிழகத்துல நிறைய ஒரு கணிசமான திரையங்கள் அந்த படம் வந்து தோல்வி அமையலாம்.
அது எப்படி, அது எல்லாம் ஒன்று தானே.
இல்லை சார், இப்போ வந்து ரெண்டு விஷயம் இருக்கு சார். இப்போ முன்னணி நடிகர் இல்லை, ஒரே
ப்ரொடியூசர் லாஸுங்கிறது முக்கியம் இல்லை, வாங்கினவன் ஹாப்பியாக இருக்கணும்ல.
விஷயம் தான் சார் சொல்ல முடியுங்க. என்னன்னா ஒரு படத்துல முன்னணி ஹீரோ நடிக்கிறாருன்னா அந்த படம் வந்து ப்ரொடக்ஷனுக்கு லாபகரமாக அமையும். ஏன்னா அந்த படத்தோடைய FMS rights, other states rights, digital rights, OTT rights, இது எல்லாமே வந்து அந்த தயாரிப்பு நிறுவனத்தை சாரும். உதாரணத்துக்கு ஒரு படம் 100 கோடி ரூபாய் பட்ஜெட்ல அந்த படம் எடுத்தாங்கன்னா அந்த படம் தமிழ்நாட்டில் ஒரு 30 கோடி பிஸ்னஸ்ஸு, கேரளா 5, கர்நாடகா 5, தெலுங்கானா 5, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 1ன்னும் போது இங்கே இந்தியாவிலே உங்களுக்கு வந்து 50 கோடி ரூபாய் கிட்ட வந்துடும் அமௌண்ட். ஓவர்சீஸ் ஒரு 20, 70. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவிஷன், டிஜிட்டல் இதெல்லாம் சேர்த்து ஒரு 40 ரூபா போட்டீங்கன்னா 70 ஒரு 40 110 ரூபா. இவங்க 100 கோடி ரூபா பட்ஜெட் எடுத்திருப்பாங்க, 110 கோடி ரூபா அவங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கோம், அவங்க லாபம் இருங்க.
ஒரு தனி மனிதனுக்கு தான் சார் கிடைக்குது.
ரைட்டு சார், நான் சொல்றேன் சார். வா. ஆனால் அந்த படம் வந்து எப்படி இருக்கும், ரிசல்ட் எப்படி வெளியே கொண்டு வரணும் போது நினைக்கும் போது என்ன தோணுன்னா, வாங்க வெளியிட்டவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கலெக்ஷன் வந்திருக்காது. ஒன்று, இதை வந்து அடுத்த படத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தருவாங்க, இன்னமும் பண்றாங்க. போன படம் வந்து எங்களுக்கு சரியா போல, இந்த படம் எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுங்க. இப்போ விடாமுயற்சி இப்போ வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்கு திரும்பவும் வந்து குட் பேட் அக்லி கொடுக்குறது அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நிறைய ஏரியாக்களில் வந்து இப்போ தமிழகத்தில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதர் ஸ்டேட்ல எங்கேயாச்சும் லாஸ்ட்ல சரி சார் நான் இந்த படத்தை உங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டுக்கே தரேன்னு கொண்டு தனியாக தருவாங்க. இது எல்லா இடங்களும் நடக்கிற நிகழ்வு சார். எல்லா நடிகர்களுக்கும் எல்லா படங்களும் நடக்கிற நிகழ்வு தான் சார் இது. ஏன்னா யாருமே வந்து பிஸ்னஸ் வந்து அஜித்துக்கு வந்து நீங்க அஜித்தை நம்பி வந்து அவர் வந்து பிசினஸ் விஷயத்தை தலையிட மாட்டார். ஒரே விஷயம் தான், அவர் வேலை படம் நடிப்பார், நடிச்சு கொடுத்தவர் போயிட்டே இருப்பார். அதான் அவருடைய வேலை. நீ எவ்வளவு பிசினஸ் பண்ற, உனக்கு எவ்வளவு லாபம் வந்துச்சு, நீ என்ன பண்ண, எனக்கு லாபம் வந்துச்சா, எனக்கு அதிகமாக காசு கொடு, இல்லை லாபம் வரல நான் உனக்கு காசு தரேன்ற மாதிரி விஷயம்லாம் கிடையாது. இது பேசுற சம்பளம் என் வேலை, இது நம்ம படிச்ச முடிச்சு நடிப்போம். அது சம்பந்தமான ப்ரொடியூசர் மட்டும் தான் அவர் ஓகே பண்றாங்க. நீ ஏன் ப்ரொமோஷன் வரல, நீ ஏன் வந்து கூவல, நீ ஏன் யூடியூப்ல வந்து கத்தலன்ற ப்ரொடியூசர்லாம் அவர் கூட மாட்டார். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஆடியோ லான்ச் வச்சு ஒரு 10 லட்சம் 10 கோடி ரூபா தண்ட செலவு பண்றது, ப்ரொமோஷன்ற பேர்ல ஒரு 2 கோடி ரூபா தண்ட செலவு பண்றது, படம் நல்லா இருந்தா தானா ஓட போகுது சார். அஜித்குமார் அவர்கள் என்ன சார் படம், எந்த படத்தை சார் ப்ரொமோஷன் வந்தாரு, படம் நடுவில் ஓடலையா சார்? துணிவுக்கு எந்த படத்தை வந்து எங்க சார் ப்ரொமோஷன் வந்தாங்க? யாராச்சும் படக்குழு வந்து ப்ரொமோஷன் வந்தாங்களா? வரல. இல்ல. விஸ்வாசம் படம் ப்ரொமோஷன் வந்தாங்களா எங்கேயாச்சும்? வரல. இல்ல. படம் ஓடிச்சு இல்ல. வலிமைக்கு எங்கன்னா வந்து கூவுன்னு கூவுனாங்களா? இல்ல இல்ல. அது மாதிரி பல படங்கள் இருக்கு சார். அவங்க படம் நல்லா இருந்தா தானா ஓடும் சார். படம் ஒண்ணு, அதாவது ஓடுற படத்துக்கு மேல, அதாவது படம் இந்த படம் ஓடுன்னு தெரிஞ்சு இன்னொரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்கணுன்றதுக்காக இந்த சுற்றுலா போவாங்க, இந்த தேட்டருக்கு தேட்டர் விசிட் போறது, அவர் இப்போ உட்காந்து மீடியாக்களை உட்காந்து கூவுது. இதெல்லாம் காரணம் என்னன்னா 100 ரூபா வச்சா 110 ரூபா கிடைக்குன்றதுக்காக போய் உட்காந்து பேச வேண்டியது, லாபம்னு தெரிஞ்சு போயிடுச்சு இல்ல, அதனால பேச வேண்டியது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது 10 பைசா தேராத படம், நம்ம உட்காந்து கூவியாச்சும் ஒரு 10 பைசா எடுக்கணுன்றதுக்காக கூவுறது, இது ரெண்டாவது ரகம். இல்ல 2 ரகம் இருக்கு. இதுல அஜித்குமார் எந்த ரகமும் கிடையாது. படம் இப்போ தானா நல்லா தான் ஓட போகுது, நல்லா நல்லா ஓட போகுது இல்லை அப்படின்ற மாதிரி விஷயத்துல இருக்கிறவர். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா அவர் எந்த அர்த்தத்துல வந்து அந்த படத்தை ஓகே பண்ணான்றது எனக்கு புரியல. ஒருவேளை வந்து இந்த மாதிரி படங்கள் நம்ம பண்ணதே இல்லையா, ஒருவேளை இந்த மாதிரி படங்கள் நம்ம பண்ணலான்றதுக்காக யோசிச்சு எடுத்த படமா என்னன்னு தெரியல. ஸோ அது வந்து லைக்கா நிறுவனத்துக்கும் அஜித்குமாரும் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ வாங்கின விநியோகஸ்தர்கள் இந்த படத்தில் லாபம் இல்லாத திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் அடுத்து குட் பேட் அக்லியில் சம்பாரிச்சிட்டு போறாங்க. சம்பாரிச்சுன்னா அவங்க டபுள் லாபம் தானே. எல்லா படமுமே வந்து ஒரே ஒரு நடிகர் எல்லா படமும் சக்சஸ் ஆகுன்றது வந்து விதிமுறை கிடையாது இங்க. அந்த மாதிரி எந்த சட்ட திட்டமும் கிடையாது. எல்லா படமும் ஓடியே ஆகணுன்ற கட்டாயம் எதுவுமே கிடையாது இல்ல. எல்லா நடிகர்களுக்குமே உண்டு இல்லை சார், எல்லா நடிகர்களுமே இருக்கே சார். இது ஒரு படம் ஓட ஒரு படம் ஓடாது, இது எல்லா நடிகர்களும் உள்ள விஷயம் தானே இது.
ஒரு இல்லை விளையாட்டில் உள்ள இன்ட்ரெஸ்ட் படத்தில் அவருக்கு கம்மியாயிடுச்சாங்கிறது தான்.
சார் விளையாட்டுல உள்ள இன்ட்ரெஸ்ட் படத்துல உள்ள இன்ட்ரெஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது சார். இந்த படம் ஆல்ரெடி 2-3 வருஷமா எடுத்துட்டு இருக்காங்க, எல்லாருமே தெரியும். அது இந்த படத்தை எதுக்கு இத்தனை வருஷம் எடுத்தாங்கன்றதே ஒரு கேள்வியா இருக்குது எல்லாருக்குமே. ஏன்னா இதெல்லாம் வந்து 3 மாசத்துல படத்தை முடிச்சுட்டு போயிடலாம். லைக்கா ஆல்ரெடி நடுவில் வந்து ஃபைனான்ஸ் இஷ்யூஸ் நிறைய மாட்டிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த பிரச்சனையில இந்த படத்தை பாதி எடுத்து முடிச்சிட்டோம், திரும்பவும் எடுக்கிறோமா அப்படின்ற மாதிரி விஷயம் ஏற்பட்டுருச்சு. சரி எடுத்தது எடுத்துட்டோம், வர வரைக்கும் லாபம் போட்டு முதலீடு போட்டு படத்தை எடுத்து முடிப்போன்றதை எடுத்தது. இதுதான் ரீசன் அவங்களுக்கு. இவங்க சொல்ற மாதிரி ஆளாளுக்கு ஒரு ரீசன்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் சார் ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் காட்டுறான்னு சொல்லி ஸ்போர்ட்ஸ்ல எப்போ சார் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு? இப்போதானே சார் போறாரு. இது மாதிரி கண்டினியூ படம் கொடுத்து தானே இருந்தார் அவரு. படம் கொடுக்கலையா அவரு? கண்டினியூவா பாருங்க
இல்லை கொடுக்கறது இல்லை, அந்த அவருடைய அவர் தப்பாக சொல்லலை, இன்ட்ரெஸ்ட் வந்து இதில் உள்ள இன்ட்ரெஸ்ட்டை விட அதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இது வந்து அவருக்கு குறையுதா அப்படிங்கிறது தான்.
சார். சினிமாவுக்கு அப்படிதான் ஒன்றும் கிடையாது சார். அவருடைய ஆம்பிஷன் நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்து பெரிய ரேசர் ஆகணும் தான் அவர் முத முதல்ல இருந்தவர். அவர் இருந்தவர் பணம் பற்றாக்குறையால் தான் மாடலிங் வந்தார். மாடலிங் வந்ததுக்கப்புறம் சினிமா வாய்ப்பு சினிமாக்குள்ளே வந்தார். ஆனால் அவருடைய முதல் இன்ட்ரெஸ்ட் என்ன? ரேஸ் தானே.
அது என்னைக்கு நம்ம சரி சாதிச்சிட்டோம், எல்லா விஷயத்தையும் சாதிச்சிட்டோம், நம்ம இப்போ இருக்கிற நம்மளோட ஆம்பிஷன் அப்படியே இருக்குது, அதில் போயிட்டு கலந்து போன்றது அவர் ஒரு கார் கம்பெனியை ஆரம்பிச்சு கார் ஓனர் அவருடைய ஓன் காரை வச்சு அவருடைய டீமை செலக்ட் பண்ணி அவர் போயிட்டு கலந்துக்கினாரு. அந்த நாட்டில் இருக்கிற இதுவோ யாரோ கை காசை போட்டு அவர் கலந்துக்கலங்க. நல்லா யோசிங்க, எந்த கை காசை போட்டோ எவனோ ஒருத்தர் கொடுத்த டொனேஷனை வச்சு அவர் போல, அவர் சுயமா சம்பாரிச்சு அவர் சுயமா சேர்த்து வச்சு அவர் சுயமா ஒரு டீமை உருவாக்கி அந்த டீமை வந்து கல்ஃப் கண்ட்ரியில் நடந்த ரேஸ் பந்தயத்துல 3வது இடத்தை பிடிச்சி அந்த டீமை கொண்டு வந்தாரு. அது கொண்டு வந்து யாருக்கு பெருமை சேர்த்தாரு? இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்துட்டு போனார். கடைசியில வந்து இந்திய கொடி தான் அவர் காமிச்சாரே தவிர அவர் வேற எதையும் பண்ணல. அவர் சொந்த எவனாச்சும் இன்னைக்கு சொந்த காசுல இரு சார், இல்ல சார் ஒரே விஷயம் கேட்கறேன் சார், எவனாச்சும் இங்க சொந்த காசுல போய் இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்துட்டு இருக்காங்க யாராச்சும் சொல்லுங்க, ஒருத்தரை காட்டுங்க.
இல்லை, நான் அவரை தப்பாக சொல்லலை சார்.
என் சொந்த காசை செலவு பண்ணி நான் இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்துட்டு யாரா ஒருத்தரை காட்டுங்க. அந்த மனுஷன் சொந்த காசை செலவு பண்ணி சொந்த காசுல காரோடைய ரேஸ்ல கலந்துக்கிட்டு சொந்த இதுல பண்ணி அந்த டீமை வின் பண்ணி வச்சு அவருக்கு இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்காரு. அவர் வந்து ரேஸ் இப்போ ரேஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்காரு. இப்போ திரும்ப சினிமா இன்ட்ரெஸ்ட் வரும்போது வழக்கம் போல ரேஸை விட்டுட்டு திரும்ப சினிமாக்குள்ள இன்ட்ரெஸ்ட்ல வர போறாரு.
ஓ
இதுல ஒருத்தர் வந்து இந்த தொழில் தான் பார்க்கணும் எந்த அவசியமே இல்லையே.
சரி சார், கடைசியாக குட் பேட் அக்லி அது வந்து ரீமேக் படமா ஸ்ட்ரெயிட் பிக்சரா?
இல்ல சார், ரீமேக் படம்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் நினைச்சிட்டாங்க மணி ஹெய்ஸ்ட் படத்தோட ரீமேக்ன்றாங்க.
ஆ ஆ
ஆனால் ரீமேக் படமே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
அது நேரடியான ஒரு ஸ்கிரிப்ட் தான். இப்போ மார்க் ஆண்டனி படம் கூட தான் வந்துச்சு, அதுக்காக ரீமேக் படம்னு சொல்ல முடியுமா? அது ஒண்ணும் கிடையாது. இப்போ மிருதன் ஒரு படம் வந்துச்சு, அங்க வந்து வேல்டு வாரிசுன்னு ஒரு ஜாம்பி படம் வந்துச்சு ஹாலிவுட்ல. அப்போ வேல்டு வாரிசுட்டோட ரீமேக் மிருதன் சொல்ல முடியுமா? ஏதாச்சும் ஒரு கான்செப்ட், அதாவது ஜாம்பின்றது ஒரு கான்செப்ட் வேல்டு வாரிசுல. அதே தான் ஜெயம் ரவி மோகன் நடிச்ச மிருதன் திரைப்படமும் ஜாம்பின்ற ஒரு கான்செப்ட். அந்த ஜாம்பி கான்செப்ட் இங்க எத்தனை படம் வந்துச்சு நீங்க யோசிச்சு பாருங்க, நிறைய படம் வரலையா? அதுக்காக இது எல்லாமே வந்து ஹாலிவுட் படத்தோட ரீமேக், இந்த படத்தை ரீமேக் சொல்ல முடியுமா? ஏதாச்சும் ஒரு கான்செப்ட் இல்ல ஒரு நுணுக்கங்களை வந்து அங்கிருந்து கையாண்டிருப்பாங்க, அவ்வளவுதான். இந்த நுணுக்கத்தை பேஸ் பண்ணி நம்ம அந்த படத்தை பண்ண போறோம் அப்படின்ட்டு. இப்போ விடாமுயற்சி சொல்லுங்க, விடாமுயற்சி முழுக்க முழுக்க வந்து
ரோட்.
பிரேக் டவுன் படத்தோடைய ரீமேக், அதை நம்ம தெளிவாகவே சொல்லிடலாம். சரி, இங்க 2.5 மணி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட காதல் காட்சிகள், குடும்ப காட்சிகள், லவ் போர்ஷன்ஸ் இதெல்லாம் எடுத்தாங்க. பட் ஆனா வந்து இப்போ குட் பேட் அக்லி வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து ரீமேக் உண்டான விஷயங்களோ ரீமேக் உண்டான படங்களோ யாருமே சொல்லலையே. விடாமுயற்சி தெளிவா சொல்லிட்டாங்க, அந்த படத்தோடைய தழுவு தான் தெளிவா சொல்லிட்டாங்க.
ஓகே சார், நன்றி, வணக்கம்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.